500 மாடு கறக்கிறதுக்காலையும் நம்ம மிஷின் ரெடி பண்ணி தரோன்ட்டு அதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2 HP copper motor, 1000 LPM vacuum pump தந்துட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 4 பக்கெட் செட்டோட 500 மாடு கறக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபா வரும். மில்கிங் மிஷின் நம்மக்கிட்ட எந்தெந்த டைப் இருக்குது, எத்தனை டைப் இருக்குது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோனோபிளாக் டைப்பில் half HP motor, 150 LPM pump. இது பார்த்தீங்கன்னா 1 இயர் ஃப்ரீ சர்வீஸோட 18,000 ரூபாய்க்கு நம்ம தந்துட்டுருக்கோம். டோட்டல் பிராண்டில் half HP copper motor, 150 LPM pump. இதுவும் பார்த்தீங்கன்னா மோனோபிளாக் டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய் வரும். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வரும். நம்ம கோத்ராஜ் மோட்ரு வந்துடும். கோத்ராஜ் மோட்டரில் 1 HP motor, 200 LPM pump. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 25 litres bucket set, 20 ஃபீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏர்ஹோஸ் கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டினாலே தரமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மினிவேக் பம்பு 200 LPM போட்டு இந்தியாவிலேயே நம்பர் 1 பிராண்ட் இது தான் பம்பில், வேக்கம் பம்பில். அதோடு பார்த்தீங்கன்னா 1 HP Havells motor போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 37,000க்கு நாங்கள் தந்துட்டுருக்கோம். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட. ஆஃபர் ப்ரைஸாக பண்ணிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா டபுள் பக்கெட் கம்ப்ரஸர் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். டபுள் பக்கெட் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா 450 LPM pump, 1.5 HP copper motor பண்ணிட்டுருக்கோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா முழு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பவர் ஹீட்டரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பவர் ஹீட்டரை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிலேருந்தே நம்ம 9 HP வரையும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுன்னு இருக்குது, டீசலும் தனியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 28,000லேருந்தே நம்மளுக்கு பேசிக்காக இருக்குது பவர் ஹீட்ரு. இதில் நம்மளுக்கு கம்பெனி வேறு பார்த்தீங்கன்னா நெப்டியூன் இருக்குது, எக்ஸன் பவர் இருக்குது, ஹோண்டா இருக்குது, சைலம் இருக்குது, அக்ரிமேட் இருக்குது, கிசான் தோஸ்த் இருக்குது. இந்த கம்பெனியெல்லாம் நம்ம பவர் ஹீட்டரில் வச்சுருக்கோம். நம்ம நெப்டியூன் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஸ்ப்ரேயர்ஸ், அதாவது எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர்ஸும் பவர் ஸ்ப்ரேயர், பெட்ரோல் பவர் ஸ்ப்ரேயர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரஷ் கட்டர் இருக்குது, electric brush cutter and petrol brush cutter 4 ஸ்ட்ரோக்லேயும் இருக்குது, 2 ஸ்ட்ரோக்லேயும் இருக்குது. வணக்கம், என் பேர் கவியரசு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ஆர்காஸ் எக்யூப்மெண்ட்ஸில் இருக்கோம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் கடகத்தூர் கூட்டுரோட்டில் இருக்குது. இப்போ என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா மில்கிங் மிஷின் நம்மக்கிட்ட எந்தெந்த டைப் இருக்குது, எத்தனை டைப் இருக்குது அப்படின்ற பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோனோபிளாக் டைப்பில் half HP motor, 150 LPM pump. இது பார்த்தீங்கன்னா 1 இயர் ஃப்ரீ சர்வீஸோட 18,000 ரூபாய்க்கு நம்ம தந்துட்டுருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா 25 லிட்டர்ஸ் பக்கெட் செட்டு கொடுத்துருவோம். அதில் ஏர் ஓஸு 20 ஃபீட் தந்துடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுட்டூல் பிராண்டில் half HP copper motor, 150 LPM pump. இதுவும் பார்த்தீங்கன்னா மோனோபிளாக் டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய் வரும். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வரும். ஃப்ரீ சர்வீஸ் 1 இயர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்தீங்கன்னா அதே ஹாஃப் ஹெச்பியில் 200 LPM bro pump வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் 15 மாடு கறக்கலாம். 24 ரூபா வரும் இதோட ப்ரைஸு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட உங்களுக்கு 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் வந்துடும். அதுக்கப்புறம் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கோத்ராஜ் மோட்ரு வந்துடும். கோத்ராஜ் மோட்டரில் 1 HP motor, 200 LPM pump. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 25 litres bucket set, 20 ஃபீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் ஹோஸ் கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் வந்துடும். சரி வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குவாலிட்டினாலே தரமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மினிவேக் பம்பு 200 LPM போட்டு இந்தியாவிலேயே நம்பர் 1 பிராண்ட் இது தான் பம்பில், வேக்கம் பம்பில். அதோடு பார்த்தீங்கன்னா 1 HP Havells motor போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 37,000க்கு நாங்கள் தந்துட்டுருக்கோம். 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா 25 லிட்டர் பக்கெட் செட்டும் 20 ஃபீட்டுக்கு ஏர் ஹோஸும் தரோம். மில்கிங் மிஷின்லேயே ஆஃபர் ப்ரைஸாக பண்ணிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா டபுள் பக்கெட் கம்ப்ரஸர் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். டபுள் பக்கெட் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா 450 LPM pump, 1.5 HP copper motor பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 35,000 மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பக்கெட்டாக நீங்கள் எடுத்தீங்கன்னா 35,000 ரூபாய் வரும். டபுள் பக்கெட் கம்ப்ரஸருக்கு அடிஷ்னலாக ஒரு பக்கெட் வேணும்னா அதோட வந்து ஒரு பக்கெட்டோட ப்ரைஸ் 10,000 வரும், குவாலிட்டியான பக்கெட்டு. இதோட பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் இருக்கிறதே நம்ம சொல்லியிருப்போம் ஆல்ரெடி 500 மாடு கறக்கிறதுக்காலையும் நம்ம மிஷின் ரெடி பண்ணி தரோன்ட்டு, அதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 2 HP copper motor, 1000 LPM vacuum pump தந்துட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 4 பக்கெட் செட்டோட 500 மாடு கறக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய் வரும். நம்மகிட்ட இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா சின்ன மிஷின் பெரிய மிஷின் கிடையாது. எல்லா மிஷினும் பார்த்தீங்கன்னா பக்கெட் செட்டை பொறுத்த வரைக்கும் 25 லிட்டர் பக்கெட் செட்டு தான் கொடுத்துட்ருக்கோம். சின்ன மிஷினுக்கு அவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பக்கெட் குவாலிட்டியெல்லாம் தர மாட்டோம். சின்ன மிஷின் எடுத்தாலும் சரி, நீங்கள் பெரிய மிஷின் எடுத்தாலும் சரி, பக்கெட் செட்டோட குவாலிட்டியும் அதோட லிட்டர் கெப்பாசிட்டியும் 25 லிட்டரில் உங்களுக்கு தரமாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா பவர் ஹீட்டரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பவர் ஹீட்டரை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா 5 HPலேருந்தே நம்ம 9 HP வரையும் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுன்னு இருக்குது, டீசலும் தனியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 28,000லேருந்தே நம்மளுக்கு பேசிக்காக இருக்குது பவர் ஹீட்ரு. இதில் நம்மளுக்கு கம்பெனி வேறு பார்த்தீங்கன்னா நெப்டியூன் இருக்குது, எக்ஸன் பவர் இருக்குது, ஹோண்டா இருக்குது, சைலம் இருக்குது, அக்ரிமேட் இருக்குது, கிசான் தோஸ்த் இருக்குது. இந்த கம்பெனியெல்லாம் நம்ம பவர் ஹீட்டரில் வச்சுருக்கோம். நம்ம நெப்டியூன் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஸ்ப்ரேயர்ஸ், அதாவது எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர்ஸும் பவர் ஸ்ப்ரேயர், பெட்ரோல் பவர் ஸ்ப்ரேயர்ஸும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரஷ் கட்டர் இருக்குது, electric brush cutter and petrol brush cutter 4 ஸ்ட்ரோக்லேயும் இருக்குது, 2 ஸ்ட்ரோக்லேயும் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாஃப் கட்டரும் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நெப்டியூன் பிராண்ட் சாஃப் கட்டர் பார்த்தீங்கன்னா 5 பிளேடில் 3 HP copper motor போட்டு வெறும் 24,000க்கு தந்துட்டுருக்கோம். 1 இயர் மோட்டர் உங்களுக்கு வாரண்டி வந்துடும்.
இது பார்த்தீங்கன்னா கஜா சாஃப் கட்ரு 4 பிளேடில் 3 HP copper motor வரும். இதுக்கு மோட்டருக்கு 6 மந்த் வாரண்டி தந்துருவாங்க. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபாய் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சாஃப் கட்ரு 20,000லேருந்து நம்மக்கிட்ட சாஃப் கட்ரு ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பேர்ஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் ஏதாவது ஸ்பேர்ஸ் வேணும்னா உடனே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்பேர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருவோம்.